ஓம் கம் கணபதியே நமக, ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க. உங்களுக்கான வேலை உங்களுடைய நிரந்தர வேலையாக அது அமைய போகுது. அதே மாதிரி உங்களுடைய தொழிலானதும் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு நிலையான வருமானத்தை தரக்கூடிய தொழிலாக அது அமையும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை முழுவதுமே இனிமேல் நிலையான வருமானம் வரும். உங்கள் கடனெல்லாம் சீக்கிரத்திலே அடைச்சிருவீங்க, வட்டி எல்லாத்தையும் சேர்த்தே சீக்கிரத்தில் அடைச்சிருவீங்க. அதே மாதிரி அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக சேர்க்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. ஒருவேளை ஒரு சில தனுசு ராசிக்காரர்கள்லாம் இல்லை, நாங்கள் இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம், இன்னும் வந்து கடனாளியாக தான் இருக்கோம், நிலையான வருமானம் இல்லை, நிலையான வேலை கிடையாது, நிலையான தொழிலும் இல்லை, ரொம்ப கடன் அதிகமாக இருக்குது, அது ஒரு பக்கம் வட்டி ஏறினே போகுது. அதே மாதிரி குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, சொந்த பந்தங்கள் மத்தியில் மரியாதைலாம் குறைஞ்சி போச்சு, கடன்காரங்களாம் வந்து கடனை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இதுக்கு மேலே சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் வரப்போகுதுங்க, மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது உங்களை யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, உங்களை தாழ்த்தி பேசினாங்களோ, அவங்க எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய, அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்புமுனை உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. இதுக்கு முன்னால் நீங்கள் தலை குனிஞ்சு நடந்தீங்க, இனிமேல் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட கௌரவத்தையும் மேன்மையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிற ராகு கேது இன்னிய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க வந்து ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவங்க, சரிங்களா? கடந்த காலத்தில் அவங்க கையில் பணம் இருக்கிற அந்த நேரத்தில், அந்த ஏழரை சனிக்கு முன்னால் சொல்கிறேன், அவங்களுடைய நண்பர்கள், அவங்களுடைய உறவினர்கள், இல்லை ரோட்டில் யாராவது பசியோட போனாங்கன்னா எல்லாருக்கும் அவங்க பணத்தை வாரி வாரி இறைச்சவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. ஒருத்தர் ஆக்சுவலாக ஒரு தனுசு ராசிக்காரர் வந்து ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அளவுக்கு சம்பளம் வாங்கியிருக்காரு. ஒரு லட்சம்னு இல்லை, ஒரு எண்பதாயிரம் பக்கம்னு வச்சிங்களா, பெரிய கம்பெனியில் சம்பளம் வாங்கியிருக்காரு, நல்ல ஒரு பதவியில் இருந்தவர். அவர் என்ன பண்ணுவாராம், லஞ்சு சாப்பிட போகும்போது அங்கே யாராவது சாப்பிடாம அந்த பிச்சை எடுக்கிறவங்க அவங்களாம் இருந்தாங்கன்னா கூட்டுக்கிட்டு போய் எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கி வாங்கி தருவாராம், சரிங்களா? ஒரு சாப்பாடு வந்து எழுபது ரூபா என்னமோ, எல்லாத்தையுமே ஒரு நாலஞ்சு பேர் நின்னாலும் எல்லாரையும் கூப்பிட்டு போய் அந்த மெஸ்ஸில் எல்லாருக்குமே டெய்லி பண்ணுவாராம், டெய்லி பண்ணுவாராம். அதே மாதிரி அவங்க ஆஃபீஸில் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ஒன்றா போவாங்க இல்லையா, டீமில் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒன்றா போவாங்க இல்லையா, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒன்றா போகிறாங்கன்னா இவர் தான் பில்லு கொடுப்பாராம் எல்லாருக்கும் சேர்த்து, சரிங்களா? அதே மாதிரி அவங்க சொந்தக்காரங்க யாராவது ஏழ்மையாக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டால் அவங்களுக்கு வாலண்டியராக இவரே போய் பணம் கொடுத்துட்டு வர்றார். ஏன்னா நல்லா இருக்கட்டும்னு தான், அவங்க கஷ்டம் தீரட்டும்னு தான், சரிங்களா? அவங்க நல்லா வளர்ந்து வரட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அது வந்து அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்க ஓரளவுக்கு நல்ல முறையில் வளரணும்னு சொல்லி அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி தான் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதேமாதிரி சில சொந்தக்காரங்களாம் நான் அந்த தொழில் பண்ண போகிறேன், அந்த தொழில் பண்ண போகிறேன், எனக்கு இவ்வளோ பணம் வேணும், உதவ முடியுமா, அந்த மாதிரிலாம் கேட்டிருப்பான். அதுக்கும் அவர் கொடுத்துருக்காரு, மறுக்கல. ஆனால் எவ்வளவோ அவர் கையில் இருக்க பணத்தை கொஞ்சம் கூட சேர்த்து வைக்காமல் அந்த மாதிரி கொடுத்தவருக்கு ஏழரை சனியில் வேலை போயிட்டுது, சரிங்களா? வேலை போயிட்டு திரும்ப வந்து அவருக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துல தேடி பார்க்குறாரு, கிடைக்கல. சரி நம்ம வந்து எதாவது பிஸ்னஸ் பண்ணி பார்க்கலான்னா எதுவுமே அவர் சரியாக அமையலை, வேலையும் கிடைக்கல, குடும்ப வருமானமும் ரொம்ப சுத்தமாக வருமானம் கிடையாது. வருமானம் இல்லைனாவே குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும்ல, பிரச்சனை வந்து போச்சு. ரொம்ப கோபுரத்தில் இருந்தவர் குடிசைக்கு வந்துட்டார், சரிங்களா? வந்துட்டார். நல்ல குடும்பம், குழந்தைங்க இருக்குது, மனைவி இருக்காங்க, ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார். ஆனாலும் இந்த கா இந்த கட்டத்தில் அவங்க சொந்தக்காரங்கள் யாருமே அவருக்கு கொடுக்க முன் வரவில்லை. நான் யாரை சொல்கிறேன்னா, அவங்களுக்கு அவங்க அவர்கிட்டேருந்து வாங்கினாங்க இல்லைங்களா, அவர் வந்து கடனாக கொடுக்கல, உதவியாக தான் கொடுத்தாரு, சரிங்களா? ஏதோ சரி ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நம்மளால முடிஞ்ச உதவுன்னு யாருமே வரல, யாருமே வரல. அவர் பார்த்தாலும் அப்படியே நல்லா இருக்கே அப்படின்ட்டு போயிடுறது. அவர் பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கலாம், பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சவங்க தான் தனுசு ராசிக்காரங்க, சரிங்களா? அதாவது இதுக்கு மேலே என்னென்னா, தனக்கு மிஞ்சினது தான் தர்மம். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பணத்தெல்லாம் நான் வச்சிருந்தேன்னா அது வந்து கோடியாக மாறி இருக்கும், அந்த பணம்லாம் ஒரு கோடியை தாண்டி இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டு நான் வந்து இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், யாருமே வந்து கொடுக்க முன் வரலை. அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பணம் உங்ககிட்ட இருந்தால் ஈ முக்கிற மாதிரி சொந்தக்காரங்க வந்து மிப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி சொந்தக்காரங்களும் சரி, சரிங்களா? பணம் உங்ககிட்ட இல்லைன்னா பார்த்தும் பார்க்காத மாதிரி போவாங்க, சரிங்களா? இதுவே நீங்கள் கடனாளியாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுன்னா உங்களை எதிரியை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. இதுதான் இந்த உலகம். நான் சொந்தக்காரங்களை மட்டும் சொல்ல, உங்கள் நண்பராக இருந்தாலும் சரிதான், அதேமாதிரி எல்லாரையும் சொல்ல, ஒரு சிலவங்க நல்லவங்க இருக்காங்க, நான் அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரிதான், இந்த உலகமே அப்படி தான். நீங்கள் பணம் வச்சுக்கிட்டு ரொம்ப மற்றவங்கள வந்து நீங்கள் கண்ணாமண்ணான்னு பேசினா கூட அதை தாங்கிப்பாங்க, அதை வந்து அவங்க பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் கையில் பணம் இல்லைன்னு வச்சிங்களா, உங்களை ஒருவரும் மதிக்க மாட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த காலத்தில் தனுசு ராசிக்காரங்க பட்ட அவமானம் எல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ தனுசு ராசிக்காரங்க அவங்களுடைய கவலைகளை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ஏழரை சனியால் அவங்க பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், கடன்கள், தொழில் சரி வேலை இழப்பு, தொழில் இழப்பு எல்லாமே சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும்னு வச்சிங்களா, உங்களை முதல்ல நீங்கள் நம்பணும். நீங்கள் வந்து உங்களால் முடியுன்றதை நம்பணும், சரிங்களா? அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், சரிங்களா? அந்த மக்கள் வந்து ஒருத்தன் சும்மா படுத்துட்டான்னு வச்சுங்களேன், சாதாரணமாக சொல்கிறேன், ஒரு கொஞ்சம் ஏமாந்து இப்படி இப்போ தரையில் படுக்கிறான்னு படுத்துட்டான்னு வச்சுங்களேன், அப்படியே குழியை வெட்டி தள்ளி விட்டு வந்துடுவாங்க. அதுதான் இந்த உலகம், சரிங்களா? அதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. உங்களை நீங்கள் நம்பணும், உங்கள் திறமையை நீங்கள் நம்பணும், உங்களால் முடியுன்றதையும் நீங்கள் நம்பணும், நீங்கள் பெஸ்ட்டுன்றதையும் நீங்கள் நம்பணும். மற்றவங்களால முடியாது, உங்களால் எப்படிங்க முடியாமல் போகும் நீங்கள் சொல்லுங்கள். கடந்த காலம் உங்களுக்கு நேரம் சரியில்லை, சரிங்களா? நே ஏழரை சனிலாம் வந்து மோசமானது, அதை கடந்து வந்ததே பெரிய விஷயம்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? கடந்து வந்ததே பெரிய விஷயம். முடிசூடி ஆண்ட மன்னனும் பிடி சாம்பலாவான். ஏழரை சனி வந்துன்னு வச்சிங்களா, ஏழரை சனி பிடிச்சதுன்னா முடிசூடி ஆண்ட மன்னன், மன்னனுக்கு என்ன குறை? அவனுக்கு எந்த குறையுமே கிடையாது. பல நாடுகளுக்கெல்லாம் அரசாவான், சரிங்களா? அப்படிப்பட்ட மன்னனே, முடிசூடி ஆண்ட அந்த மன்னனே பிடி சாம்பலாவான் அப்படின்னு அந்த காலத்தில் எத்தனை பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே பழமொழி சொல்லி வச்சுட்டு போயிடுவாங்க, போயிருக்காங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஏழரை சனியை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க வெற்றிகரமாக, அதுவே நல்ல விஷயம். நீங்கள் உங்கள் திறமையை பற்றி நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எனக்கு தெரியும் உங்கள் திறமையை பற்றி, சரிங்களா? நீங்கள் படித்தவராக இருந்தால் வேலை தேடுங்க, சூப்பர் வேலை கிடைக்கும், எக்ஸலண்ட்டான வேலை கிடைக்கும், சரிங்களா? அதே ஒரே வேலையை பத்தாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குற கம்பெனி இருக்குது, அதே வேலைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குற கம்பெனி இருக்குது. உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குற கம்பெனியில் நீங்கள் பேசாவீங்க. அப்படி ஆனாவே நீங்கள் செட்டில் தானாங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் மாதம் செலவாக போகுது, மீதி எழுபத்தஞ்சாயிரம் சேமிக்க போகிறீங்க. சேமிக்கிறதுக்கு ஒரு ஒரு வருஷம் அதை இது பண்ணிங்கன்னா அது ஒரு பத்து லட்சம் வந்துட போகுது. அதை வந்து நீங்கள் வேறு ஏதோ ஒரு துறையில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அது அது வளர்ந்துக்கினே வரப்போகுது, அவ்வளோதானே. வேலையை வந்து தேடுங்க, நல்லா கிடைக்கும், இப்போவே கிடைக்கும். வர ராகுகேது பயிற்சி அக்டோபர் எட்டாம் தேதி தான் ராகுகேது பயிற்சி. ஆனால் இப்போவே அஞ்சில் குரு, மூணுல சனி, முயற்சி ஸ்தானம், மூல திரிகோண பலம், சரிங்களா? அதேமாதிரி அஷ்டலட்சுமிகளும் உங்கள் வீட்டுக்கு வரும். மூணாவது இடத்துல சனி இருந்தாவே அஷ்டலட்சுமிகளும் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த நம்பிக்கை வேணும், சரியா? நமக்கு நேரம் நல்லா ஆயிட்டுது, நம்ம வந்து இதுக்கு மேலே முயற்சி பண்ணணும் அப்படின்னு. முயற்சின்னா அது எப்படி தெரியுமா இருக்கணும்? தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும், இப்போ யானை வந்து ஒரு அந்த ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு போர் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். ஒரு நாட்டோட யானை படை என்ன பண்ணுமா, எதிரி நாட்டோட படைகளெல்லாம் அடித்து தும்சம் பண்ணுமா. குதிரைகளை சரி, அந்த வீரர்களை சரி, எல்லாரையும் இந்த அடித்து பறக்க விடுமா. ஆனாலும் அந்த வீரர்கள் என்ன பண்ணுவாங்களாம், தாம் அந்த யானையை வந்து எப்படியாவது வீழ்த்தணும்னு சொல்லி அது மேலே அம்பா விடுவாங்களாம், சரிங்களா? ஒரு யானையை வீழ்த்தணும்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு அம்பு அது மேலே விட்டு அதை தச்சாதான் அது வந்து அப்புறம் வலி தாங்க முடியாது, விழும் கீழே. ஆனால் அப்படி கீழே விழுந்தாலுமே அந்த யானை என்ன பண்ணும் தெரியுங்களா, தன்னோட தும்பிக்கையால் அடிக்குமா. அது உயிரோட இருக்கிற வரைக்கும் தன்னோட தும்பிக்கையால் எதிரிகளை அடித்து கீழே தள்ளினே தான் இருக்குமா. அடித்து கீழே எதிரிகளை கொல்லுமா. அதால் முடிகிற வரைக்கும், உயிர் இருக்க வரைக்கும் போராடுமா. அதான் பட்டு படானும் களிறு, களிறுனா யானை, கடைசி நொடி வரைக்கும் அது போராடுமா. அந்த மாதிரி இருக்கணும் உங்கள் முயற்சி, சரிங்களா? அதுக்காக உங்களை வந்து தூங்காதீங்க, நீங்கள் சாப்பிடாதீங்க, நீங்கள் மட்டும் முயற்சி பண்ணுங்க சொல்ல. முயற்சியை நம்ம விடாமல் பண்ணணும். உங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சா, அப்படியே நமக்கே கண்ணு கொஞ்சம் சொக்குது இல்லையா, அந்த நேரத்தில் கொஞ்சம் ஓய்வு எடுத்துங்க, அவ்வளோதான், சரிங்களா?
எதுக்கு சொல்கிறேன்னா, வேலைலாம் எக்ஸலண்ட்டான வேலை கிடைக்கும், சூப்பர் சூப்பர் வேலை கிடைக்கும். ஆனால் அதை தேடுறது வந்து கொஞ்சம் நம்ம அது மெனக்கடணும், சரிங்களா? அதாவது தட்டில் சாப்பாடு இருக்குது, அதை வந்து தட்டில் சாப்பாடு வச்சா நம்ம வயிற்றுல போயிடும், போதாது. அதை நம்ம பிசைஞ்சு எடுத்து நம்ம வாயில் வச்சு மென்று முழுங்கினா தான் நம்ம வயிற்றுல போ- அந்த அளவுக்காவது முயற்சி எடுங்க. இது அருமையான காலகட்டம், உங்களுக்கு சூப்பராக அமையும். ரொம்ப நாளாக வேலையில் இல்லாதவங்களாம் ரொம்ப நாள் கேப் வந்து போச்சு, எங்களுக்கு வந்து அந்த கம்பெனி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். நீங்கள் தேடுங்க, நீங்கள் தேடினா தான் கிடைக்கும், சரிங்களா? எத்தனையோ பேர் நான் சொன்னதில் யார் யாரெல்லாம் பேச்சு கேட்டாங்களோ எல்லாருமே நல்ல வேலையில் இருக்காங்க. இன்றைக்கி நல்லா இருக்கணும் மனசார அப்படியே அழுதுகிட்டே ஃபோன் பண்ணாங்க. அந்த ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்க இல்லையா, சரிங்களா? இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துருக்கு. ஒருத்தரோட மனைவி சொல்கிறாங்க, ஃபோன் வாங்கி அவங்க சொல்கிறாங்க, அவர் வந்து நாங்கள் நல்லா இருக்கேன்னு சொல்கிறாரு. அவங்க மனைவி ஃபோன் வாங்கி, நாங்கள் வந்து நான் பார்க்குறது கனவா இல்லை நனவான்னு தெரியலிங்க நல்லா. ஏன்னா ஒரு ஹஸ்பண்டுக்கு எண்பத்தஞ்சாயிரரூவா வேலை கிடச்சி போச்சு, எண்பத்தஞ்சாயிரம் மாதம் சம்பளம் அவருக்கு, சரிங்களா? அப்புறம் ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த நேரம் வந்து நல்லா இருக்குன்னு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு வேலை கிடைக்குன்னா அவர் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணால் அதேமாதிரியே அவர் தேடினாரு, கிடச்சிட்டுது, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, காலம் பொன் போன்றது. இந்த நேரம் வந்து இதுலேருந்தே உங்களுக்கு மூணு வருஷம் சூப்பராக இருக்கும். அதை நல்ல முறையில் பயன்படுத்தினா இன்னும் ஐம்பது வருஷம் நீங்கள் சம்பாதிக்காத சம்ப பணத்தை கூட சம்பாதிச்சலாம். அதேமாதிரி அக்டோபர் எட்டாம் தேதி வர ராகு கேது பயிற்சியில் உங்கள் வாழ்க்கை மிக பிரமாதமாக இருக்க போதுங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் கோடீஸ்வரன். நீங்கள் இன்னும் ரெண்டு வருஷத்தில் கோடீஸ்வரன் நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு வந்து நீங்கள் சொல்லிட்டீங்களேன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே சும்மா இருக்கக்கூடாது. உழைக்கணும், உங்கள் முயற்சியை பண்ணணும். நீங்கள் எந்த துறையில் நீங்கள் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், எக்ஸலண்ட்டாக வருவீங்க, சரிங்களா? எக்ஸலண்ட்டாக வருவீங்க. அதாவது ராகு கேது ரெண்டுமே அசுர கிரகங்கள். சூரியனே மறைக்கக்கூடிய இருக்கிறதுலே மிகப்பெரிய நிழல் கிரகம் வந்து ராகுவும் கேதுவும் தான். அது ரெண்டுமே அசுர கிரகங்கள். அது கொடுத்துன்னு வச்சிங்களா அசுரத்தனமாக தான் கொடுக்கும், சாதாரணமாலாம் கொடுக்க தெரியாது. இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு அசுரன் வந்து எத்தனை பேரை ஒரு நூறு இரநூறு பேரை அடிப்பாங்க ஒரே ஒரே நேரத்தில். அந்த மாதிரி அவங்க கொடுக்குற நேர கொடுக்குறதும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அப்படி தான் கொடுப்பாங்க, சரிங்களா? ராகுவும் கேதுவும் சாதகமான இடத்துல வந்துட்டுன்னு வச்சிங்களா உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் வளர்ச்சியெல்லாம் அபரிதமாக இருக்கும். அதாவது நாலாவது இடத்துல ராகுவும் பத்தாவது இடத்துல கேதுவும் வராங்க. இது வந்து மிகப்பெரிய யோகஸ்தானம். அதாவது நாலாவது இடத்துல ராகு வந்தால் உங்களுடைய ஒரு மனுஷன் அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய காலங்கள். அவனோட வாழ்க்கையில் குடும்பத்துலேயும் சரி வேலையிலையும் சரி எல்லாமே அவனுக்கு மன நிறைவை கொடுக்குற ஒரு அந்த ஆடம்பர வாழ்க்கையை வாழ வேண்டிய காலங்கள். அதுக்கான பணத்தையும் அதுக்கான தகுதியும் ராகு கொடுத்துருவாரு. அசுரத்தனமாக கொடுப்பாரு. எல்லாமே வீடு இல்லைன்னா வீடு கட்ட மாட்டீங்க, பங்களா டைப் வீடு கட்டுவீங்க, சரிங்களா? கேது பத்தாவது இடத்துல இருக்கார். தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், சூப்பர் வேலை கிடைக்கும். இப்போலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்போ நீங்கள் ராகு கேது கூட நீங்கள் வந்து எதிர்பார்க்க வேணாம். இப்போவே அஞ்சில் குருவே பெரிய விஷயம். அஞ்சில் குரு இப்போ ஆகஸ்ட் பதினெட்டில் வர ஆகஸ்ட் பதினெட்டில் வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வந்து சூரிய பெயர்ச்சி நடக்குது. அதேமாதிரி சிம்மத்தில் யோகம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. சரிங்களா? உங்களை யார் யார் கிண்டல் பண்ணாங்களோ கேலி பண்ணாங்களோ எல்லாருமே உங்கள் உங்களை பார்த்து அவங்க அப்படியே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. தெரிஞ்சு எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் இன்னும் மூணு வருஷத்துக்குள்ளே கோடீஸ்வரன். அந்த ராகு கேது பெயர்ச்சி வந்தாது வந்ததுமே உங்களோட வளர்ச்சிலாம் நீங்கள் வேறு லெவலில் இருப்பீங்க. ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் பார்ப்பீங்க, உங்களை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோமே அப்படின்னு உங்களுக்கே ஒரு சிரிப்பாக இருக்கும். என்னப்பா அந்த அளவுக்குலாம் நம்ம கஷ்டப்பட்டோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. முயற்சி முயற்சி முயற்சி, அதை விடவே கூடாது. அது ஒன்றை மட்டும் பண்ணுங்கள். ஒரு வேலையை நீங்கள் முதல்ல தேடிக்கோங்க, சூப்பர் வேலை கிடைக்கும். சைடில் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணுங்கள். அது மூலயமா தான் ராகு கேது வந்து உங்களுக்கு அதிகமாக பணத்தை கொடுக்கறதுக்கான வழி அது. சரிங்களா? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்கள். உதாரணத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தர், அவருக்கு வேலை கிடைச்சிட்டது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க ஊரில் முந்திரி பருப்புலாம் அதிகம். சரிங்களா? முந்திரி பருப்பு அதிகமாக விவசாயம் பண்ணுற இடம். அங்கேருந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கி போய் சென்னையில் அவர் விற்கிறாரு. சூப்பர் மார்க்கெட்டு அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க, வேறு அவர் யார் யாருக்கெல்லாம் கேட்குறாரோ. நான் வந்து ஒரு சில அவர் பண்ணுறதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேறு எதில் ஆர்வமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? நான் இதே தான் பண்ணுங்கன்னு சொல்ல, உங்களுக்கு எதில் ஆர்வமோ, நீங்கள் எந்த துறையில் ஆர்வமோ, சைடில் ஒரு வேலையை நம்பியும் இருக்கக்கூடாது. சரிங்களா? வேலையும் இருக்கணும். எதுக்கு நமக்கு ரெண்டு கை ரெண்டு கால் கொடுத்துருக்காங்க? ஒரு வேலையும் போய்க்கணும். அதே மாதிரி நீங்கள் சைடில் வேறு பிஸ்னஸும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. சரிங்களா? தனுசு ராசிக்காரங்களாம் சாதாரணமானவங்க கிடையாது, இதுக்கு மேலே கோடீஸ்வரர்கள். சரிங்களா? அதை நீங்கள் நம்பணும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போது. அதை நீங்கள் தயவு செய்து பயன்படுத்திட்டு பெரிய ஆளாகணும். பண கஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் வரவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அதை பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.